வணக்கம், நான் டாக்டர் மைதிலி. இன்னைக்கு நிகழ்ச்சியில் இயற்கையான முறையில் மன அழுத்தத்தை கம்மி பண்ணுறதுக்கும் தூக்கமின்மை பாதிப்பு இருக்குது அப்படின்னா அதையும் சரி பண்ணுறதுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கக்கூடிய ஆயுர்வேத மூலிகைகளை கொண்டு தயாரிக்கப்படுற Moonmilk பற்றி இன்றைக்கி நிகழ்ச்சியில் தெளிவாக பார்க்கலாம். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா golden milk அப்படின்னு சொல்லக்கூடிய தங்கப்பால் பற்றி போதுமான விழிப்புணர்வு கிடச்சிருச்சு, அதை வீட்டிலே தயார் பண்ணி குடிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் Moonmilk அப்படின்னு சொல்லக்கூடிய நிலாப்பால் பற்றி நிறைய பேருக்கு போதுமான விழிப்புணர்வு இன்னும் கிடைக்காம இருக்கு இல்லையா? சொல்லும்போது Moonmilk குடிங்க அப்படின்னு அதோட இன்க்ரீடியன்ட் சொல்லும்போது நிறைய பேர் ஆன்லைனில் சர்ச் பண்ணி இது கிடைக்குமா அப்படின்னு கேட்பாங்க. ஆன்லைனில் Moonmilk powder நீங்கள் வாங்குனீங்க அப்படின்னாலும் அதிகமான விலையில் விற்கிறாங்க இல்லையா? அதையே சுலபமாக சொந்தமாக வீட்டில் நீங்களே எப்படி சிம்பிளாக தயார் பண்ணலான்றதை பற்றி இன்றைக்கி நிகழ்ச்சியில் தெளிவாக பார்க்கலாம். முதல்ல இந்த Moonmilk தயார் பண்ணுறதுக்கு கடைகளில் நாட்டு மருந்து கடை இல்லை ஆயுர்வேதா சித்தா மெடிக்கல் ஷாப்பில் முன்னாடியே ரெண்டு முக்கியமான மூலிகை சொல்கிறேன், இதை வாங்கி வீட்டில் வைத்துக்கோங்க. அஸ்வகந்தா சூரணம் அப்படின்னு சொல்லக்கூடிய அஸ்வகந்தா பொடி ஃபார்மில் பவுடர் ஃபார்மில் வாங்கி வீட்டில் வைத்துக்கோங்க. கூடவே ரெண்டாவது நட்மெக் அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லப்படுற ஜாத்திக்காய் பொடி, இதையும் வாங்கி வீட்டில் வைத்துக்கோங்க. இப்போ இந்த Moonmilk எப்படி தயார் பண்ணலான்னு கேட்டிங்கன்னா, 1.5 கிளாஸ் அளவு பசும்பால் எடுக்கிறீங்க அப்படின்னா ஒரு பாத்திரத்தில் ஊற்றி இதை அடுப்பில் லோ ஃப்ளேமில் வைத்து கொதிக்க வைங்க. இந்த 1.5 கிளாஸ் அளவு பசும்பால் லோ ஃப்ளேமில் கொதிக்கும் போதே கூடவே அரை டீஸ்பூன் அளவு அஸ்வகந்தா பொடி, 1/4 டீஸ்பூன் அளவு ஜாத்திக்காய் பொடி, இது கூடவே 1/4 டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள், எந்த வகை மஞ்சளாக இருந்தாலும் சரி அதை பயன்படுத்திக்கோங்க. இது கூடவே 2 சிட்டிகை மிளகுத்தூள், அதே 2 சிட்டிகை லவங்கப்பட்டை பொடி, சின்னமன் அப்படின்னு கேட்டிங்கன்னா கடைகளில் கிடைக்கும். சின்னமன் பவுடர் ஃபார்மில் வாங்கி வீட்டில் வைத்துக்கோங்க. இந்த பொடியும் 2 பிஞ்சு சேர்த்துக்கோங்க. இது கூடவே ரெண்டே ரெண்டு சிட்டிகை ஏலக்காய் பொடி, இது எல்லாத்தையும் சேர்த்து இந்த பால் நல்லா கொதிக்க வைக்கணும். 1.5 கிளாஸ் அளவு பால் நல்லா கொதித்து குறைந்து 1 கிளாஸ் அளவு வர வரைக்கும் நல்லா கொதிக்க வைங்க. 1 கிளாஸ் அளவு வந்ததும் அடுப்பு ஆஃப் பண்ணி வடிகட்டி இதை ஒரு டம்ளரில் எடுத்துக்கணும். இந்த ஒரு டம்ளர் வெது வெதுப்பான சூட்டில் இருக்கும்போதே அரை டீஸ்பூன் அளவு சுத்தமான தூய்மையான செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் இதில் சேர்க்கணும். பிராண்டட் கோகோனட் ஆயில் வேண்டாம், செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் அரை டீஸ்பூன் அளவு இதில் சேர்த்து நல்லா கலக்கிடுங்க. இனிப்பு சுவை வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க 1 டீஸ்பூன் அளவு தூய்மையான தேன் வேணால் இதில் சேர்த்துக்கலாமே தவிர வெள்ளை சக்கரை கண்டிப்பாக பயன்படுத்தாதீங்க. இதில் தேன் எந்த அளவுக்கு வேணுமோ இனிப்புக்கு ஏற்ற மாதிரி சேர்த்து நல்லா கலக்கிட்டு இதை குடிச்சிடணும். இதை எந்த நேரம் குடிக்கலான்னு கேட்டிங்கன்னா, Moonmilk அப்படின்னாலே இரவு நேரத்தில் தான் குடிக்கணும் அப்படின்றது நமக்கு தெரிஞ்ச ஒன்று தான் இல்லையா? ஸோ இரவு நேரத்தில் எப்போ குடிக்கலான்னு பார்த்தீங்கன்னா, இரவு நீங்கள் உணவு சாப்பிட்ற 30 நிமிஷத்துக்கு அப்புறம், அதே சமயம் நீங்கள் தூங்க போகிற நேரத்துலேருந்து 1 மணி நேரம் முன்னாடி, அதாவது 7:30 மணிக்கு நீங்கள் டின்னர் சாப்பிட்றீங்க அப்படின்னா 9 மணிக்கு தூங்குறீங்க அப்படின்னா 8 மணிக்கு குடிக்கணும். அரை மணி நேரத்துக்கு அப்புறம் இருக்கணும். நீங்கள் உணவு சாப்பிட்டா 30 நிமிஷத்துக்கு அப்புறமா இதை குடிக்கணும். இதை தொடர்ச்சியாக ஒரு 3 மாதம் 90 நாட்கள் நீங்கள் குடிச்சிட்டே வந்தீங்க அப்படின்னாலே இயற்கையாகவே தூக்கமின்மை பாதிப்புலேருந்து வெளிவர முடியும். ஏன்னா இந்த மூலிகையிலலாம் பார்த்தீங்கன்னா ட்ரை எத்திலீன் கிளைகால் அப்படின்ற முக்கியமான ஒரு வேதிப்பொருளும் ஆன்டி ஆக்சிடென்ட் சத்துக்களும் ரொம்ப ரொம்ப அதிக அளவில் இருக்க காரணத்தினால நல்ல ஒரு ஆழ்ந்த தூக்கத்தை கொடுக்கும். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா தூங்கிடுவாங்க, ஆனால் தூக்கத்தில் நடு நடுவில் முழிப்பு வந்துடும். ஒரு சிலருக்கு படுத்து தூங்குறதே, கண்ணை மூடி தூங்குறது அப்படின்றதே ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயமா இருக்கும். அதுலேயும் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா தூங்கும்போது தான் தேவையில்லாத சிந்தனைகள் வரும் இல்லையா மைண்டில். இந்த தேவையில்லாத சிந்தனை எல்லாத்தையும் இயற்கையாகவே சரி பண்ணி மன அழுத்தம் எவ்வளோ அதிகமாக இருக்குது, இப்போ stress இருக்குது, டிப்ரெஷன் இருக்குது அப்படின்னா அதையும் இயற்கையாகவே சரி பண்ணி நல்ல ஒரு ஆழ்ந்த நிம்மதியான தூக்கத்தை கொடுக்கறதுக்கு இந்த Moonmilk அப்படின்றது ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். இதோட மட்டும் இல்லை, குழந்தையின்மைக்கு சிகிச்சை எடுக்கக்கூடிய ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே இந்த Moonmilk அப்படின்னு சொல்லக்கூடிய நிலாப்பாலை தொடர்ச்சியாக ஒரு 6 மாதம் வரைக்கும் கூட எடுத்துகிட்டே வரலாம். இதுக்கு காரணம் என்னென்னா ஆண்களுக்கு விந்தணுக்களோட எண்ணிக்கை, விந்தணுக்களோட தரம் இது ரெண்டுத்தையும் இயற்கையாகவே அதிகப்படுத்திடும். அதே சமயம் பெண்களுக்கு மலட்டுத்தன்மையை சரி பண்ணும். கர்ப்பப்பையோட இயக்கத்தையே சீராக வைத்து கர்ப்பப்பைக்கு ரத்த ஓட்டத்தை சீராக வைக்கக்கூடிய தன்மையும் பார்த்தா இதில் அதிகமாக இருக்குது. பொதுவாகவே இந்த Moonmilk அப்படின்றது இயற்கையாகவே அஃப்ரோடிசியா குணங்கள் அப்படின்றது அதிகம் உள்ள முக்கியமான ஒரு பானம். இதனால் இந்த Moonmilk குழந்தையின்மைக்கு சிகிச்சை எடுக்கக்கூடிய ஆண்கள் மட்டும் இல்லை, பெண்கள் ரெண்டு பேருமே தயங்காமல் தாராளமாக தொடர்ச்சியாக ஒரு 3 மாதம்லேருந்து மினிமம் அதிகபட்சம் 6 மாதம் வரைக்கும் எடுத்துகிட்டே வரலாம். அதுலேயும் ரொம்ப குறிப்பாக தூக்கமின்மை பாதிப்பு இருக்குது அப்படின்றவங்க தொடர்ச்சியாக 3 மாதம் எடுக்கும்போது அந்த பாதிப்புலேருந்து இயற்கையாகவே படிப்படியாக வெளிவரதும் நாளடைவில் நல்லாவே தெரியும். இப்போ எந்த ஒரு நோய் பாதிப்பும் இல்லை, நல்லா ஆழ்ந்த தூக்கம் இருக்குது, வேறு எந்த ஒரு நோய் பாதிப்பும் இல்லை, ஆனால் இதை குடிக்கலாமான்னு கேட்டிங்கன்னா தொடர்ச்சியாக வாரத்துக்கு ஒரு தடவை இல்லை 2 தடவை இரவு நேரத்தில் இதை குடிச்சிட்டே வர்றதும் நம்ம ஆரோக்கியத்துக்கு ரொம்பவே நல்லது. Thank you.